ஒரு நாள் போய் யூபிலயோ பீகார்லயோ தங்கிட்டு வாங்க. இல்ல தைரியம் இருந்தா உங்கள் மகளை அனுப்பி வைங்க. ஒரு நாளைக்கு யூபிலயோ பீகார்லயோ தனியா தங்கிட்டு வரதுக்கு. அப்ப தெரியும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்னு.
இதே இது வரைக்கும் திமுக பத்தி பேசல, பேசிட்டார், திமுக பேரை சொல்லிட்டார், vijay அவர்கள் வாயிலிருந்து திமுகன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். கதற ஆரம்பிச்சிட்டாங்க. கதறலுக்கு இவங்க வந்து ஒத்து ஊதுறாங்க. 7000 கோடி வருஷத்துக்கு அந்நிய செலாவணி மூலமா நம்மளுக்கு வந்து நாட்டுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு இருக்கக்கூடிய ஒரு துறையே கண்டுக்காம பாராளுமன்றத்துல நம்ம என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கோம். பேசக்கூடிய எல்லாமே தேவையான விஷயங்கள் தான். ஆனா இந்த நேரத்துல மட்டும்தான் இந்த மீனவர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நடுவண் அரசு கொண்டு வர முடியும். அதற்கான குரலா, ஒரு வலுவான குரலை இங்க உழைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்க முடியும். அதை விஜயண்ணா அவர்கள் தவெகவின் தலைவராக கட்சி ஆரம்பித்து இந்த ஒரு வருடத்துல முன்னெடுக்கிறார் அப்படின்னா அது கண்டிப்பா மீனவர் பிரச்சனை நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்துல தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதற்கான தீர்வை கச்சத்தீவை மீட்டு எடுப்போம் அப்படின்றாங்க. எல்லையில நாங்க வந்து ஒரு படையை அமைச்சு போட்டுருவோம்லாம் அண்ணா சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ எவ்வளவு பேசினாலும் இங்க தீர்வு மக்களுக்கு கிடைக்கல. இங்க கொலை பண்றவன், கற்பழிப்பு பண்றவன்லாம் ஆயா கார்ல போய்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க இன்னொரு நாட்டு பிரஜை எல்லை தாண்டி இங்க வந்துட்டான் அப்படின்னா அந்த நாட்டுக்கிட்ட ஒப்படைக்கணும். உங்களுக்கு கைது பண்ற அதிகாரமே கிடையாது. அந்த நாடு ஏன் கைது பண்ணுது, இவ்வளவு கொடூரமான ஒரு அராஜக போக்க கை எடுக்குதுன்னு நம்ம நாடு கேட்கணும். நீங்க பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் உள்ள வந்துட்டான், எட்டி பார்த்துட்டான்னா கூட அங்க அப்படியே பொங்குறீங்க பாஜகவினர். பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களுக்கு அவர் போறார். நீங்க பிரச்சனை இல்லாம பிரச்சனையை உருவாக்கி போறதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ திருப்பரங்குன்றத்தில் நம்ம பார்த்தோம், அந்த பிரச்சனை அங்கே பெருசாக கிடையாது. இவங்கெல்லாம் உள்ள போய் அங்கே பிரச்சனையாக்கி அதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலையும் நான் உங்களுக்கு நிற்கிறேன், நான் பக்கபலமா இருப்பேன், நான் ஆட்சி அமைச்சேன்னா இந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நிற்கிறாரு. இதே மீனவர் பிரச்சனைகளுக்கு எத்தனை முறை பிரதமரை போய் முதல்வர் சந்திச்சார்? முதல்வர் சந்திக்கணுங்க, அதுக்கு தாங்க அவர் முதல்வர். இல்ல துணை முதல்வர் போடுங்க. துணை முதல்வர் இன்னைக்கு போய் இங்க மக்கள்கிட்ட பேசுறாருல, பதவியில இருக்கிறீங்க சார், இன்னமும் நீங்க வந்து விளையாட்டுத்தனமா விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக கொடுத்தா விளையாட்டுத்தனமா தான் எல்லாத்துக்குமே பண்ணுவீங்களா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு naresh அவர்களே இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
vijay அவர்கள் வந்து மீனவர்கள் போராட்டத்தை வந்து கையில் எடுக்க போறாங்க. கடலூர் மீனவர்கள் வந்து அது ரிலேட்டபிளாக வந்து போராட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்லாம் வந்திருக்கு. பட் இப்போ வரைக்குமே வந்து அஃபிஷியல் தகவல் வந்து வரல. என்ன நடக்குது?
ஆக்சுவலாக இது ஒரு சரியான டைம். இந்த மூவ் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கும் அஃபிஷியலான தகவல் வரல, பட் எடுத்தாங்க அப்படின்னா இது ஒரு சரியான டைம். இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தீர்வை நோக்கி பயணிக்கிறதுக்கு கூடிய டைம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தேர்தலை குறி வச்சில்ல, இப்போ பாராளுமன்றத்தில் மக்களவை கூடியிருக்கு, கூட்டத்தோட நடந்துகிட்டு இருக்கு. ஸோ மீனவர்கள் பிரச்சனை அப்படின்றது ரெண்டு நாட்டுக்குடியான ஒரு பிரச்சனை. பாராளுமன்றம், ஒன்றிய அரசு, மத்திய அரசு எப்படி வேணா சொல்லலாம். நடுவண் அரசுன்னு வச்சுக்கோமே. ஏன்னா இவங்கள சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும், அவங்கள சொன்னால் இவங்களுக்கு கோவம் வரும், நம்மளுக்கு ஒரு சாயம் பூசுவாங்க. நடுவண் அரசு ஏதோ ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது பாஸ், அவங்க தான் இதில் ஆக்ஷன் எடுக்கணும். இலங்கை அரசு அதற்கு நிறைய உதவிகள் நம்ம செஞ்சுருக்கோம்.
சமீபத்தில் பார்த்தாங்க நடந்த பொருளாதார வீழ்ச்சியினால அந்த அரசு எந்த அளவுக்கு போச்சு, அதற்கு நம்ம எவ்வளவு அனுதாபப்பட்டோம். என்னதான் நம்மளுக்கும் இலங்கைக்கும் ஆகலை, மீனவர்கள் பிரச்சனை தொடர்ந்து இருக்குது, நமக்கு வந்து நேர் எதிராக மொழி பிரச்சனையில் நம்மளுடைய இனத்தை அழித்த ஒரு நாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த நாட்டு மக்கள் கஷ்டப்படும் போதும் முதல்ல ஆதங்கப்பட்டது நம்ம தான், வருத்தப்பட்டது நம்ம தான். மனிதாபிமானத்தை உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்குறோம். எல்லா உயிருக்குமான அரசியலை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம மனசாட்சியும் அப்படி தான் வந்து இருக்குது. ஸோ அது நம்மளோட ஜீன் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நாடு ஸ்தம்பிச்சு நிற்கும் போது நம்ம நாடு நிதியுதவி செய்யுது. நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு நம்ம யாரும் கேட்கல. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம நல்லா இருக்கோம், பக்கத்து நாடு, நம்ம உதவி பண்ணணும், இல்லைன்னா சைனா உள்ளே வந்துடும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் அங்கே வந்து உதவி பண்ணோம். நாள்தோறும் ஒரு ஒரு நாளும் இங்கே மீனவர்களை அவங்க கைது பண்ணி கொண்டு போய் அங்கே வந்து சித்திரவதைக்குள்ளாக்குறதும், ஒரு கொடும் குற்றம் செஞ்சவங்களை போல் அவங்களுக்கு தண்டனைகள் கொடுத்து சிறையில் அடைக்கிறதும், அவங்களுடைய படகுகளை பறிமுதல் பண்ணுறதும், அந்த படகுகள் திரும்ப பயன்படுத்த முடியாத நிலைக்கு அதை கொண்டு போய் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறதும் தொடர்ந்து இலங்கை அரசு செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதை நம்ம செய்திகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், போராட்டங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டத்தில் தொடர் போராட்டங்களை கடலோர மாவட்டங்கள் எடுத்திருக்காங்க. 14 கடலோர மாவட்டங்களில் 604 மீனவ கிராமங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். 7000 கோடி வருஷத்துக்கு அந்நிய செலாவணி மூலமா நம்மளுக்கு வந்து நாட்டுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு இருக்கக்கூடிய ஒரு துறையே கண்டுக்காம பாராளுமன்றத்துல நம்ம என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கோம். பேசக்கூடிய எல்லாமே தேவையான விஷயங்கள் தான். ஆனால் இந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த மீனவர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நடுவண் அரசு கொண்டு வர முடியும். அதற்கான குரலாக, ஒரு வலுவான குரலை இங்கே உழைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்க முடியும். அதை விஜயண்ணா அவர்கள் தவெகவின் தலைவராக கட்சி ஆரம்பித்து இந்த ஒரு வருடத்தில் முன்னெடுக்கிறார் அப்படின்னா அது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க விஷயம். கண்டிப்பாக அவர்களுக்கான தீர்வு கிடைக்கும். மீனவர்களுடைய பேராதரவை விஜயண்ணாவுக்கு கிடைக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே, பேராதரவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு. வழக்கமாக வந்து விமர்சனம் தான் வரும், அவர் வந்து வாழ்த்தெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வாழ்த்து அப்படிங்கிறத வந்து எப்படி வரும் நாட்கள்ல கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பார்க்கறதா, இல்லை வெறும் வாழ்த்து அப்படின்னு கடந்து போயிடுறதா?
இல்லை, அவருடைய செயல்பாடுகள் வரவேற்கத்தக்க விஷயத்தில் இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் எப்பவுமே வந்து வாழ்த்து தெரிவிச்சுவார். நீங்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை பின்னாள்களில் விமர்சித்தாலும் முதல் ஆரம்ப கட்டத்தில் வந்து அவர் வந்து வாழ்த்து சொன்னார். அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவராக எடுத்தும் போதும் வாழ்த்து சொன்னவர் தான். ஸோ நல்ல விஷயங்கள், அவங்களுடைய கொள்கையை ஒத்து போகிற விஷயங்கள், மக்கள் நலனுக்காக அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு புரிஞ்சது அப்படின்னா எல்லா தலைவருக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. இதில் வந்து திமுக இப்போ மீனவர் பிரச்சனைக்கு vijay பேசக்கூடாதுன்னு சொல்ல போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. சீமான் அவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவரும் வாழ்த்து சொல்லுவார், வாங்க தம்பி சேர்ந்து பண்ணலாம் தான் சொல்ல போறாரு. ஏன்னா எவ்வளவு விமர்சனங்கள் வச்சாலும் மீனவர் பிரச்சனை நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதற்கான தீர்வை கச்சத்தீவை மீட்டு எடுப்போம் அப்படின்றாங்க. எல்லையில நாங்கள் வந்து ஒரு படையை அமைச்சு போட்டுருவோம்லாம் அண்ணன் சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ எவ்வளவு பேசினாலும் இங்கே தீர்வு மக்களுக்கு கிடைக்கல. ஏன்னா ஒரு சின்ன பையன் அந்த உண்ணாவிரத போராட்டம், தொடர் போராட்டம் நடத்திட்டு இருக்கான். ஒரு சின்ன பையன் வந்து மைக் வாங்கி அழுகுறான், எங்கள் அப்பா கைது செய்யப்பட்டு இத்தனை நாள் ஆச்சு, அவர் இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தை நினைச்சு பாருங்களேன்.
தன்னுடைய கணவரோ இல்லை பையனோ இல்லை அப்பாவோ அங்கே சிறைப்பட்டிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க? அடிக்கிறாங்களா, துன்புறுத்துறாங்களா, இல்லை அவங்களுக்கு உணவு கொடுத்துருக்காங்களா, தண்ணி கொடுத்துருக்காங்களா? ஏன்னா அங்கே கொடுக்கக்கூடிய உணவை பற்றிலாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க, எவ்வளவு கொடுமையான சித்திரவதைகள். ஏன்னா இங்கே கொலை பண்ணுறவன், கற்பழிப்பு பண்ணுறவங்களாம் ஆயா காரில் போய்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். நீங்கள் இன்னொரு நாட்டு பிரஜை எல்லை தாண்டி இங்கே வந்துட்டான் அப்படின்னா அந்த நாட்டுக்கிட்ட ஒப்படைக்கணும். உங்களுக்கு கைது பண்ணுற அதிகாரமே கிடையாது. அந்த நாடு ஏன் கைது பண்ணுது, இவ்வளவு கொடூரமான ஒரு அராஜக போக்க கையெடுக்குதுன்னு நம்ம நாடு கேட்கணும். நீங்கள் பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் உள்ள வந்துட்டான், எட்டி பார்த்துட்டான்னா கூட அங்கே அப்படியே பொங்குறீங்க. பாஜகவினர் தேசபக்தி தேசபக்தின்னு பொங்குறீங்க. ஏன் இங்கே பொங்குறதுக்கு ஆளே காணும்? ஏன் தமிழ்நாட்டு மக்கள்லாம் அப்படியே அவ்வளோ இதுவா செய்திகளில் கூட போடுறது வந்து இந்திய மீனவர்கள் போட மாட்டீங்க, தமிழக மீனவர்கள் தான் போடுவீங்க.
ஏதாவது டார்கெட்டா பிரதர்? இப்போ vijay அவர்கள் ஃபர்ஸ்ட் பரந்தூரில் போகும்போது விவசாயிகள், இப்போ மீனவர்கள், அதுக்கு முன்னாடி வந்து பெண்களுடைய ஓட்டு நேற்று முன்தினம் கவர் பண்ணிட்டு வர்றது தான் இதனுடைய பிளானா எப்படி பார்க்குறது?
அதாவது அவர் போகிற இடங்கள்லாம் பிரச்சனை வந்து இருக்கு, பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களுக்கு அவர் போறார். நீங்கள் பிரச்சனை இல்லாமல் பிரச்சனையை உருவாக்கி போகிறதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போது திருப்பரங்குன்றத்தில் நம்ம பார்த்தோம், அந்த பிரச்சனை அங்கே பெருசாக கிடையாது. இவங்கெல்லாம் உள்ளே போய் அங்கே பிரச்சனையை ஆக்கி அதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு நிற்கிறேன், நான் பக்கபலமாக இருப்பேன், நான் ஆட்சி அமைச்சேன்னா இந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நிற்கிறாரு. இதே தான் திமுகவில் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது செஞ்சார். இன்னைக்கு நீங்கள் செய்யலன்றதை குத்தி காட்டுறாரு, சுட்டி காட்டுறாரு, உங்களை மாற்ற போறோம்னு சொல்றாரு. ஸோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற இடத்துல மக்கள் போராடுறாங்க, மக்களுக்கு ஆதரவாக நான் நிற்கிறேன்றதை நிற்கிறாரு. அதில் எந்த ஒரு உள்நோக்கமும் எனக்கு தெரியல.
இன்னொரு விஷயம் வந்து சமீபத்தில் வந்து பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். ஹெலிகாப்டர்லேருந்தே வந்து இறங்கினாலும் வந்து கட்சியில் வந்து கரெக்டாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் பதவி அப்படிங்கிற மாதிரி. இது ரிலேட்டபிளாக ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருந்தாலும் பதவி கேட்டு நிறையா நச்சரிப்புகள் கட்சிக்குள்ளே இருக்கா, இல்லை உட்கட்சி பூசல் ஏதாவது இருக்கா, எப்படி பிரதர்?
சரி, ஒரு ஒரு தொகுதியிலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா வார்டு வரைக்கும் எடுத்துக்கிட்டா கூட நூற்றுக்கணக்கானோர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பல வருடங்களாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போது வேலை செஞ்சுருப்பாங்க. நூற்றுக்கணக்கான பேருக்கும் வந்து பதவிகள் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பதவின்ற சென்ஸ் அந்த பொறுப்பு வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த பொறுப்பு ஃபுல்ஃபில் ஆகாதப்போ ஒரு 50% மாணவர்கள் என்ன வராங்கன்னா விரக்திக்கு போகிறாங்க. விரக்திக்கு போகிறதுக்கான நம்ம ஏற்கனவே பேசணும். பலரும் வந்து அவங்கள தூண்டுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் இருக்கட்டும், கேலி பண்ணுவாங்க. அந்த கட்சிக்கு போனியா, அந்த கட்சிக்கு இத்தனை வருஷமாக உழைச்சியே உங்களுக்கு கொடுத்தாங்களா பார் அப்படின்னு சொல்லி பேசி விட்டு ஏற்றி விட்டு இதில் கட்சிக்காரங்களாம் வருவாங்க. தம்பி இங்கே வந்துருப்பா, நான் உனக்கு பதவி வாங்கி தரேன், உங்களுக்கு போஸ்டிங் வாங்கி தரேன், உன்னை கெத்தாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி அவர்களை மடைமாற்றம் செஞ்சு இங்கே இழுக்கிறதுக்கான வேலையை நடக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு மைக்கு மீடியாவும் பாருங்க, எங்கெல்லாம் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி இருக்கும் அங்கெல்லாம் போட்டு மைக்கை போட்டுறது. அவனே ஆதங்கத்தில் இருப்பான். அவங்ககிட்ட போயிட்டு தம்பி இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, இதை பற்றி உங்களோட ஆதங்கம் என்ன, நீ அழுவலைன்னாலும் நீ அழுவுறப்பா உன் கண்ணில் தண்ணி வருதுன்னு அழுவ விட்டுருவாங்க. அந்த மாதிரி கதற விட்டு தான் இன்னைக்கு அவங்க கிட்ட பைட்டை போட்டு அதை ஒரு நெகட்டிவிட்டி ஆக்கி அது ஒரு 10 ரீல்ஸை போட்டு ஷார்ட்ஸை போட்டு அதை வந்து பூம் பண்ணி இவ்வளவும் ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக தான் இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு. தெளிவாக அவர் முதல்ல இருந்தே சொல்கிற விஷயம், கட்சிக்காக ஆரம்பத்திலேருந்து உழைக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் தகுதிக்கேற்றப்பாறு பொறுப்புகள் வழங்கப்படும் சொல்றாரு. வெளி கட்சியிலேருந்து வரவங்க, பணம் இருக்கிறவங்களுக்குலாம் இங்கே வந்து பதவி கொடுக்குறாங்கன்ற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அது கிடையாது. அது வந்து மாநில அளவில் இன்னைக்கு வந்து சிலருக்கு பதவி கொடுத்ததுனால பேசுவாங்க. யாருக்கு எந்தெந்த திறமை இருக்கோ, எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கோ அவங்களுக்கான பதவிகள் அவங்களுக்கு தேடி வரும்.
ஓகே, இப்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறீங்கல்ல, இப்போ ஸ்டேட் ரிலேட்டடாகவும் சென்ட்ரல் ரிலேட்டடாகவும் இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, இன்னைக்கு ஒரு மீனவர் இடத்துல udhyanidhi stalin அவர்கள் போய் கலந்துருக்காரு. அந்த இடத்துல உதயநிதி அவர்கள் பேசின ஒரு விஷயம் வந்து, இந்த மண்ணுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உருவாச்சுன்னா அந்த இடத்துல முதல்ல வந்து நிற்கிறவங்க வந்து மீனவர்கள் தான் அப்படின்ட்டு வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருக்காரு. ஸோ இவ்வளோ அங்கீகாரம் மீனவர்களுக்கு கொடுக்குறப்போ உங்களுக்கு எப்படி இவ்வளோ விமர்சனம் வருது?
விமர்சனம் இந்த சென்ஸ் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது விமர்சனம், இதே வந்து போராட்ட களத்துக்கு போனீங்க, பேசுனீங்க, இதே வார்த்தை ஜாலங்கள்லாம் பண்ணீங்க சார். 4 வருஷமாக ஆட்சியில் இருக்கீங்க சார். 4 வருஷமாக இந்த மீனவர்கள் பிரச்சனைகள் நீங்கள் எடுத்த முன்னெடுப்பு என்ன? கடிதம் எழுதுறீங்க. நீங்கள் கடிதம் எழுதுகிற மறுநாள் இங்கே கைது பண்ணி கொண்டு போகிறான். அப்புறம் நீங்கள் உங்கள் கடிதத்துக்கு என்ன மதிப்பு? இதே ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்கள் கையெழுத்து இது போடு லெட்டர் போடும்பொழுது என்ன இங்கே கடிதம் எழுதி போக்குவரத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, மக்கள் அவதிப்படுறாங்க, நீங்கள் நேரில் போய் பேசணும் அப்படின்னாங்க. நீங்கள் எத்தனை முறை நேரில் போய் பேசுனீங்க? இதே மீனவர் பிரச்சனைகளுக்கு எத்தனை முறை பிரதமரை போய் முதல்வர் சந்திச்சார்? முதல்வர் சந்திக்கணுங்க, அதுக்கு தாங்க அவர் முதல்வர். இல்லை துணை முதல்வர் போடுங்க. துணை முதல்வர் இன்னைக்கு போய் இங்கே மக்கள்கிட்ட பேசுறாருல, பதவியில இருக்கிறீங்க சார். இன்னமும் நீங்க வந்து விளையாட்டுத்தனமா விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக கொடுத்தா விளையாட்டுத்தனமா தான் எல்லாத்துக்குமே பண்ணுவீங்களா? vijay அவர்கள் இன்னைக்கு போறாருன்னா அவர் ஆட்சி அதிகாரத்தில் கிடையாது. இன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வந்திருக்காரு, மக்களோட நிக்கிறாரு. அவர் போய் நிக்கலாம், ஆறுதல் சொல்லலாம். நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க, போய் பாராளுமன்றத்தை முடக்குங்கன்றேன். இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கை பிரச்சனை போயிட்டு இருக்கு சார். அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையும் தொகுதி மறுவரையும் எல்லாத்தையும் செய்ய போறதா வந்து சொல்றாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் திமுக கடுமையான விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்கு, எதிர்கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கு. இதே எழுப்பக்கூடியவர்கள் இந்த மீன பிரச்சனையை அங்கே வைக்கணும், அங்கே பேசணும். அதை பேசல. ஒரே பிரச்சனையை பேசிட்டு காலையில போனோடனே ஆரம்பிக்கும் போது பிரச்சனையை கிளப்புறீங்க. அவன் வழக்கமாக உங்களை உள்ளே இருக்க விட மாட்டான். நீங்களும் அதை எடுத்து எண்ணி தான் போறீங்க. உள்ளே போயிட்டு ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு அமளி துமளி பண்ணி வெளிநடப்பு செய்றீங்க. ஏன் வெளிநடப்பு செய்றீங்க? இதே அதிமுக வெளிநடப்பு செய்யும் போது என்ன சொன்னீங்க? நீங்க உள்ள இருந்து ஸ்தம்பிக்க வைக்கணும், பாராளுமன்றத்தை நடக்கவே விடக்கூடாது, அவ்வளவு பிரச்சனை பண்ணணுன்றீங்கள. 40 MP உங்க கூட்டணியில் கூட்டு போறீங்க, பாண்டிச்சேரியோட சேர்த்து. என்ன அமளி துமளி பண்ணி என்ன இது பண்ணிட்டீங்க? வெளியே வந்துடுறீங்க. ஆதரிச்சும் ஓட்டு போடுறது கிடையாது, எதிர்த்தும் ஓட்டு போடுறது கிடையாது. வெளிநடப்பு செஞ்சுட்டு ஆப்ஷன் ஆயிடுறீங்க. அவன் பெரும்பான்மை வச்சிருக்கான், கூட்டணி கட்சியோட சேர்ந்து அவன் பெரும்பான்மை நிரூபிச்சு சட்டத்தை பாஸ் பண்ணிட்டு போறான். எதிர்த்து வாக்களித்ததாக ஒரு டாக்குமெண்ட் கூட அங்கே இல்லாத அளவுக்கு நீங்க வெளிநடப்பு பண்ணீங்க. என்ன பயன் நீங்க வெளிநடப்பு பண்ணதுனால? எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, மீடியால வந்து பேசுறீங்க, எல்லாம் சரி. இந்த பிரச்சனை எல்லாம் பேசணும்ல. எங்க மாநிலத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீங்க செவி சாய்க்க மாட்டீங்க, எங்களை பாரபட்சம் காட்டுறீங்க, நீங்க பாசிசமா நடந்துக்கிறீங்க, சர்வாதிகார போக்கில் நடந்துக்கிறீங்கன்னு பேசணுமா இல்லையா சார்? அதை பேசாம வெளியே வந்துட்டு என்ன சார் பிரஸ் மீட் கொடுத்து என்ன சார் பண்ண போறீங்க? எதுக்கு சார் நீங்க எம்பி எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க?
இங்கே வந்து துணை முதல்வர் போய் பேசலாம். இதே கேலோ இந்தியாவுக்கு போய் கூப்பிட்டாங்கல்ல, போய் மீட் பண்ணார்ல, மீனவர் பிரச்சனைகளுக்கு போய் ஏன் கூப்பிட மாட்டாரு? வாங்க சார், எங்கள் மக்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு. இன்றைக்கி அங்கே vijay அங்கே போனார் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து கூட்டம் ஸ்தம்பிக்கும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, நேஷனல் மீடியா திரும்பி பார்க்கும். பார்லிமெண்ட் நடக்கும்போது இதற்கான பதில்கள் கேள்விகளாக மீடியா வந்து பாஜக பார்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அவர் செஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக அது டாப்.
டாக்டர் ஷர்மிளா அவர்கள் பேசின அந்த வீடியோக்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன்,
அதில் அவங்க குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் வந்து மகளிர் தினத்தை ஒட்டி vijay அவர்கள் போட்ட வீடியோ ரிலேட்டபிளாக பாராட்டும் வந்துருச்சு, விமர்சனம் வந்துச்சு. இதில் ஷர்மிளா அவர்கள் வந்து குறிப்பிட்டு கேட்டிருந்த ஒரு விஷயம் வந்து திரைத்துறையிலே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இன்மை அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் அதை கேட்கல, இப்போவும் படம் நடிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. அதற்கு அந்த கேள்வி எப்படி பார்க்கறது, அதற்கு உங்களுடைய பதில்?
நல்ல கேள்வி. இதையே வந்து இங்கே துணை முதல்வர் இருந்தார்ல, அவங்க அப்பா முதல்வராக இருக்கும்போது அவரும் திரைத்துறையில் தான் இருந்தார்.
இருந்திருக்காரு.
நீங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு தலைவர், அவர் இங்கே துறையில் ஒரு சினிமா துறையை வச்சு ப்ரொடக்ஷன் கம்பெனி பண்ணிகிட்டு இருக்கீங்க, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்க, சினிமா துறையை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க. அவரை பார்த்து இந்த கேள்வி உங்களுக்கு கேட்கறதுக்கு வாயே வரல. ஏன் அவரை பார்த்து உங்களுக்கு பயமா? ஏங்க அவர் கேட்க மாட்டேன்றீங்க? ஒரு நடிகராக இவர் இருந்தார் பாஸ், வெளியே வந்து நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கிட்டார். இது வரைக்கும் மக்களுக்காக என்ன பேசுனீங்கன்னு கேட்டீங்க, பேசிகிட்டு இருக்காரு. திமுக செஞ்ச தவறை நீங்கள் திமுகன்னு பேர் சொல்லி கேட்டீங்களான்னு கேட்டீங்க, பேசிட்டாரு. பேசினா அந்த பிரச்சனை இருக்கா இல்லையான்னு நீங்கள் பேசணும். நீங்கள் இருந்த துறையில், நீங்கள் இருந்த தெருவில், நீங்கள் இருந்த வீட்டில் ஒரு பிரச்சனை ஆச்சே கேட்டிங்களா அப்படின்னா அது எல்லாத்துக்குமே தலை தாங்குற ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தார்ல ஒருத்தர், அவருடைய மகனா அங்கே இருந்தார்ல ஒருத்தர், சினிமா துறையை கட்டுப்படுத்தினார்ல, அவர் இந்த கேள்வி கேட்டிங்களா? இன்னைக்கு வந்து எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் யூபி போய் பாருங்க, பீகாரை போய் பாருங்க, அங்கே போய் வாழ்ந்து பாருங்க
உங்க பொண்ணு, ஒய்ஃபு, பையனை அந்த அனுப்பிச்சு விடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
சொல்கிறாங்கல்ல. இதே தானே பாஜகவும் பண்ணும். பாஜக என்ன சொல்லும், நீங்கள் எவ்வளோ பேசினாலும் தேசபக்தி இல்லை உங்களுக்கு, நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்க, நீங்கள் ஆப்கானிஸ்தான் போங்கன்னு. இதுதான் சொன்னார், பாயாசமும் பாசிசமும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? அவர் அதை இலகுவா சொல்லலை, உங்களை அவ்வளவு மோசமானவங்கன்னு சொல்றாரு. நீங்க அதை டம்மி பண்றதுக்கு அந்த பாயாசன்ற வார்த்தையை காமெடியா கொண்டு போறீங்க. நீங்களும் பாசிசம் அப்படின்றத அழுத்தி சொல்றாரு. எப்படி பாஜகவை நாங்கள் விமர்சனம் பண்ணா நீங்க பாகிஸ்தானுக்கு போய் பாருங்கன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் யூபிக்கு போய், நான் ஏன் யூபி போய் பார்க்கணும்? நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய ஒருத்தரை பார்த்து கேள்வி கேட்குறேன். நீங்க இங்கே கேள்வி கேட்குறீங்களா, அங்கே போய் கேளுங்க அப்படின்றது என்ன ஒரு வாதம் இது? இதே வாதத்தை இது வரைக்கும் திமுக பற்றி பேசலை, பேசிட்டார், திமுக பேரை சொல்லிட்டார், vijay அவர்கள் வாயிலிருந்து திமுகன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். கதற ஆரம்பிச்சிட்டாங்க. கதறலுக்கு இவங்க வந்து ஒத்து ஊதுறாங்க. பேனரில் பேர் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது, பாலியல் தொல்லை இங்கே நடக்கிறது அது பிரச்சனையாக உங்களுக்கு தெரியல. ஒரு காமெடியில் சொல்லுவாங்கல்ல, ஏன்டா இங்கே இவ்வளோ பெரிய ஆடு செத்து கிடக்குது, மாடு செத்து கிடக்குது, கோழி செத்து கிடக்குது, இவங்களுக்காண்டி ஈ செத்து கிடக்குது உனக்கு பிரச்சனை. அந்த மாதிரி தான் இவங்க பிரச்சனையை வந்து சிறுசாகுறாங்க. இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அது சிறுசு, அதுவே எதிர்கட்சியாக இருக்கும்போது பெருசு. ஸோ இவங்க வந்து இவங்க கூட இருக்கிறவங்க முதல்ல கேள்வி கேட்கணுங்க. அதெல்லாம் கேட்டாங்கன்னா நானும் பாராட்டுகள். அக்கா அவர்களுடைய ஒரு ஒரு நல்ல ட்வீட்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எல்லாமே திமுகவுக்கு வெண்சாமரம் வீசுகிற மாதிரி தான் இருக்கும். திமுக செய்கிற தவறுகளை ஏதாவது சுட்டி காட்டிட்டு அவங்க வந்து இந்த கேள்வி கேட்கட்டும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.